ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு cleaning வீடியோவும் cooking வீடியோவும் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம எல்லார் வீட்லையுமே கேஸ் பர்னர் இருக்கும். அங்கங்கே அடிச்சுட்டு ஒழுங்காக எரியாமல் இருக்குங்க. அதனால இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில் உங்கள் கேஸ் ஸ்டவ் பர்னரை. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 பர்னர் எடுத்துருக்கேங்க. ஒரு பர்னர் புதுசு, இன்னொரு பர்னர் பார்த்தீங்கன்னா பழசுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சு ஊற்றிக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட இருக்குங்க. சூடாக இருக்க தண்ணியில் 1 டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம அரை லெமன் இல்லைன்னா முழு லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரை லெமன் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கேஸ் பர்னர் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க, அதிகமாகவும் தண்ணி எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம அரை லெமன் பிழிஞ்சு விட்டு சக்கையும் அதுக்குள்ளேயே போட்டாச்சுங்க. 1 டீஸ்பூன் போல் சர்ஃப் எக்ஸல் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பவுடர்னாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதே போல் சமையல் சோடாவை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் போல் சமையல் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா ஈனோ கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கை வச்சு சும்மா கலக்கி விட்டுருங்க. கலக்க முடிஞ்சால் கலக்குங்க, இல்லைன்னா சும்மா ஏதாச்சும் ஒரு கரண்டி வச்சு கலக்கிட்டு நீங்கள் வச்சுருக்க பர்னர் எடுத்து தூக்கி அதுக்குள்ளே போட்டுருங்க. இப்போ நம்ம பர்னர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 4 மணி நேரமாவது ஊறி இருக்கணுங்க. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தாங்க ஊற வச்சேன். 1 மணி நேரத்துக்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஃபஸ்ட்டு பர்னர் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கிளியராகவே இருக்குங்க, ரொம்ப க்ளீனாகவே இருக்குங்க அதை விட. இப்போ நம்ம 2 பர்னர் எடுத்து கீழே வச்சுக்கலாங்க. அந்த லெமன் சக்கையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தை ஓர வச்சுட்டுங்க. நம்ம பர்னர் க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி புதுசெல்லாம் சொல்ல மாட்டேங்க. ஃபஸ்ட் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டராகவே இருக்குங்க. இப்போ நம்ம பர்னர் மேலே கொஞ்சமாக ஷாம்பு, எந்த ஷாம்புனாலும் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கோல்கேட்டும் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம லெமனை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்க அழுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்னாடியும் பின்னாடியும் 2 சைடுமே தேய்ச்சி விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்தும் முன்னாடியும் பின்னாடி 2 சைடுமே தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்க்க தேய்க்க அழுக்கு வந்துட்டே தாங்க இருக்கும். மூணில் எங்கேயாச்சும் அழுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வந்துருங்க. அப்புறம் கேஸ் ஸ்டவ் பார்த்து நல்லா பளிச்சுன்னு எரியுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே ப்ரஷ் வச்சு லெமன் வச்சு தேய்ச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டுத்தையும் கழுவி எடுத்துக்கலாங்க. நமக்கு முன்னாடி இருந்த விட இப்போ பெட்டராகவே இருக்குங்க. அதே போல் நம்ம சுடு தண்ணியில் அடிக்கடிக்கு பர்னரும் க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. மாதத்தில் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுங்க போதும். அதிகமாக நீங்கள் பர்னரை சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா பர்னர் சீக்கிரமாக உடஞ்சி போயிருங்க. இப்போ நம்ம ரெண்டுமே க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், முன்னாடி இருந்த விட இப்போ பெட்டராகவே இருக்குங்க.
இப்போ நம்ம நல்லா தொடச்சிட்டதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் எரி வச்சோம்னா ரொம்ப பளிச்சுன்னு எரியுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி தாங்க எடுத்திருக்கோம். குக்கர் மூடி பார்த்தீங்கன்னா கைப்பிடியில் நம்ம அடிக்கடிக்கு என்னதான் டெஸ்டர் வச்சு டைட் பண்ணால் கூட லூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா எப்போவுமே இந்த கைப்பிடி பார்த்தீங்கன்னா லூஸே ஆகாதுங்க. இப்போ நம்ம குக்கரோட மூடியோ இல்லை குக்கரோட கைப்பிடி ரெண்டுமே இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் குக்கர் மூடி எடுத்திருக்கேன். இப்போ நான் கைப்பிடி கழட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், கைப்பிடி கழட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஆகாத நெய் பாலிஷோ இல்லை நல்லா நெய் பாலிஷோ கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த ஆணி மேலே நம்ம லைட்டாக பூசிக்கலாங்க சுற்றியும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால ரொம்ப டைட் பிடிச்சிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு லூஸ் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. நம்ம அடிக்கடிக்கு டெஸ்டர் வச்சு டைட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குக்கர் மூடி இல்லைனா குக்கர் ரெண்டுத்துக்குமே இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே போல் உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம நெய் பாலிஷ் வச்சாச்சுங்க. நம்ம இப்படியே குக்கர் மூடியில் டைட்டாக உங்களால் எந்த அளவுக்கு டைட் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை நம்மளால் எந்த அளவுக்கு டைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணிடலாங்க. நம்ம இப்போ டைட் பண்ணும்போது நெய் பாலிஷ் வச்சுருக்கிறதுனால இப்போ நம்ம டைட் பண்ணிட்டோம்னா அடிக்கடிக்கு லூஸ் ஆகாமல் ரொம்ப டைட்டாகவே இருக்குங்க. நம்ம அடிக்கடிக்கு டெஸ்டர் எடுத்து ஒவ்வொரு டைம் நம்ம டைட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை டைட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொப்பரை தேங்காய் எடுத்துக்கலாங்க. கொப்பரை தேங்காவை பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணலான்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே கொப்பரை தேங்காய் ஃபுல்லாகவே மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா கொப்பரை தேங்காவும் இந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்க போகிறேங்க. இப்போ இந்த தேங்காய் ஃபுல்லாகவே நம்ம தண்ணிக்குள்ளே மூழ்கி வச்சிடலாங்க. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 4 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு தேங்காய் பார்க்கும்போது ரொம்ப எண்ணெய் எண்ணெயாக இருந்துச்சுங்க. இப்போ பார்க்கும்போது நம்ம நார்மல் தேங்காவில் எப்படி குழம்பு செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இந்த தேங்காய் வச்சு நம்ம குழம்பு செஞ்சுக்கலாங்க. பொரியல் எல்லாமே செய்யலாங்க. நார்மல் தேங்காய் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு எண்ணெய் இருக்காதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக வைக்கக்கூடிய ரசம் மாதிரி தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டைம்லேயே ரசம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வைங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரசம் வைக்க தெரியாதவங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் 2 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிக்கிட்டுங்க. 6 பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் அரை டீஸ்பூன் போல் மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கை வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா பிழிஞ்சிருங்க தக்காளி ஃபுல்லாகவே. தக்காளி நீங்கள் புளிய புளிய தக்காளி இருக்கிற சாறு எல்லாமே இந்த ரசத்துக்குள்ளே போகுங்க. நல்லா கையை வச்சு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ உப்பை ஆட் பண்ணியாச்சுங்க. நான் உப்பு போடும்போது வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டுங்க. இப்போ கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, தக்காளி பழம் ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா இது கூடவே மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை மூணுமே ஆட் பண்ணியிருக்குங்க. ஒரு நிமிஷம் போல் மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி எடுத்து இதில் ஊற்றிக்கணுங்க. இது கூட நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் வேண்டாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலால் நுர பொங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாங்க. ரசம் எப்பவுமே கொதிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நுர பொங்கினோடனே ஆஃப் பண்ணிடணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லா டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.